இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தை நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி, நம்முடைய வாழ்வில் வரக்கூடிய அந்த போதனை அல்லது சொல்லக்கூடிய போதனை வாழ்வாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த இறைவார்த்தையினுடைய மையமான ஒரு செய்தியாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைய நற்செய்தியிலே மத்தேயு நற்செய்தியாளர் இயேசுனுடைய அந்த கோபத்தை மிக அழுத்தமாக ஒரு பதிவு செய்வதை இன்றைய நற்செய்தி சொல்கிறது. மற்ற நற்செய்திகளை விட இவருடைய நற்செய்தியில் பார்க்கிற பொழுது ஏறக்குறைய ஐயோ கேடு என்ற அந்த வார்த்தை இன்றைய நற்செய்தியிலே தொடர்ந்து பார்க்க பொழுது 7 முறை வருவதை நாம் பார்க்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு என்ன? ஆண்டவர் இயேசுனுடைய தீராத ஒரு கோபம், அதே வேளையிலே அந்த பரிசேயர் மறைநூல் அறிஞர் மீது கொண்டிருக்கக்கூடிய வருத்தமுமாக இருக்கிறது. ஏன் ஆண்டவர் இயேசுவுக்கு இவ்வளவு ஒரு கோபம், வருத்தம் என்று சொன்னால் 2 காரணங்கள். ஒன்று, இந்த பரிசேயர் மறைநூல் அறிஞர் பல்வேறு விதமான அடையாளங்களுக்கு காட்டக்கூடிய முக்கியத்துவத்தை அடையாளங்கள் சொல்லக்கூடிய அர்த்தத்திற்கு அவர்கள் கொடுப்பதில்லை என்பதுதான் முதல் காரணமாக இருக்கிறது. அடையாளங்களை மட்டுமே அவர்கள் பற்றி கொண்டார்களே ஒழிய அது என்ன செய்தியை சொல்கிறது என்ற அந்த அர்த்தத்தை அவர்கள் உள்வாங்க தவறி விடுகிறார்கள். இரண்டாவது இயேசுனுடைய கோபத்துக்கு காரணம், எந்த விதமான செய்தி கருத்து அவர்கள் சொல்கிறார்களோ அதையெல்லாம் மற்றவர்களுக்கு மட்டும்தான், தங்களுக்கு அல்ல என்ற ஒரு ஆணவம், மமதை அந்த பரிசேயர் மறைநூல் அறிஞரிடம் இருந்ததை பார்த்துத்தான் ஆண்டவர் இயேசு இவ்வளவு ஒரு வன்மமாக தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துகிற ஐயோ கேடு என்ற அந்த வார்த்தைகளை அவர் பயன்படுத்துகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, என்ன நாம் போதிக்கிறோமோ அந்த போதனை வாழ்வாக்கப்பட வேண்டும். வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இருக்கிற போது அந்த வார்த்தைக்கு அழுத்தம் இருக்காது. அதுதான் இரட்டிப்பான ஒரு வாழ்க்கையாக மாறிவிடும். யாராக இருந்தாலும் சரி, நாம் எதை சொல்கிறோமோ அதை வாழ்ந்து காட்ட வேண்டும். வாழ்க்கை ஒன்று, வார்த்தை ஒன்றாக இருக்கிற பொழுது நம்முடைய அந்த வாழ்வுக்கு, நம்முடைய வார்த்தைகளுக்கு அங்கே முக்கியத்துவமோ அல்லது எந்த ஒரு அழுத்தமோ கொடுக்கப்படாது என்பதுதான் நிதர்சன உண்மை. ஆனால் இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கிறோம், அங்கே பவுலடியார் மிக அழகாக தன்னுடைய திருத்தூது பயணத்திலே பவுலும் சில்வானும் திமோத்தேயும் சேர்ந்துதான் அந்த திருத்தூது பயணத்தை மேற்கொள்கிறார்கள். அங்கே தெசலோனியாவிலே வாழ்கிற மக்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்கிறார்கள், கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறார்கள்.
காரணம், அவர்கள் என்ன போதித்தார்களோ அந்த போதனையை தெசலோனியாவிலே வாழ்ந்த மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுடைய வாழ்க்கைக்கும் வார்த்தைகளுக்கும் போதனைக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. மிக அழகாக ஒத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் வாழ்க்கை வாழ்கிற போது அதை பார்த்து பவுலடியார் மிக சந்தோஷப்படுகிறார், கடவுளுக்கு நன்றி சொல்கிறார். ஏனென்றால் இந்த செய்தி மற்ற எல்லா நகர்களுக்கும் செல்கிறது. அந்த பவுலடியாருடைய வாழ்க்கை சூழ்நிலையிலே 7 பகுதிகளுக்கு அவர் நற்செய்தி அறிவிப்பார். அதிலே இவருடைய செய்தி மாசிதோனியா, அக்காயா இந்த பகுதிகளுக்கும் அங்கு இருக்கக்கூடிய திருச்சபைகளுக்கும் இந்த தெசலோனிய மக்களுடைய எடுத்துக்காட்டு அழகாக அவர்களை சென்றடைகிற பொழுது அதை குறித்து மகிழ்ச்சி அடைகிறார். காரணம், வார்த்தை வாழ்க்கை இரண்டும் மிக ஒத்து போகக்கூடிய ஒரு அழகான ஒரு திரு அவையாக அது இருக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, நம்முடைய வாழ்வில் நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை செயல்படவும் பெற வேண்டும். செயல்வடிவம் பெறாத நம்பிக்கை எல்லாம் செத்த பிணத்திற்கு சமம் என்பதை நாம் உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்கிற வாழ்க்கை சூழலில் போதனை என்று சொன்னால் வார்த்தை, வார்த்தையும் வாழ்க்கையும் எப்பொழுதும் ஒன்றாக இருக்க நாம் முயற்சி எடுப்போம். அதன் வழியாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற நாம் தொடர்ந்து முயல்வோம். இறைவன் நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.